மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதத்தில் உங்களுடைய நிதி நிலைமை, ஃபைனான்சியல் பொசிஷன் பரவாயில்ல, மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. அது இல்லாமல் மெயினாக உங்களுடைய கல்வி எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. பட் அதே சமயத்தில் ஹையர் எஜுகேஷனுமே நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய உற்பத்தி தந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. ஸோ நான் ரொம்ப நாளாக இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், வீடு வாங்கணும்னு நினச்சிட்ருக்கேன், குறிப்பாக வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்றேன், அல்லது கட்டின வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் அதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கைகூடும். ஸோ இதெல்லாம் வாங்குறதுக்கு எனக்கு பெரிய லெவலில் பொருள் இல்லை, பணம் இல்லை, லோன் கிடைக்குமான்னு தெரியலைங்கிறவங்களுக்கு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைக்கும். இதெல்லாம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் எவ்வளவு இருந்தாலும் வாழ்க்கையில் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. திருப்தியற்ற மனநிலை. எதில் திருப்தியற்ற மனநிலை? நீங்கள் நல்ல ஜாபில் இருந்தாலும் உங்களுக்கு அதில் சாட்டிஸ்ஃபைடு இருக்காது. பெரிய போஸ்ட்டில் இருந்தாலும் அப்படி தான் இருக்குது. பிஸ்னஸ் பண்ணாலும் அப்படி தான் இருக்குது. அல்ல உங்களுக்கு தேவை இந்த மாதம் திருப்தியான ஒரு மனநிலை. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க, சிறப்பாக இருக்கும்.